யாரை பற்றியும் அளவுக்கு அதிகமாக தெரிந்து கொள்ள நினைக்காதீர்கள். பிரிவுக்கு அதுவே ஒரு காரணமாக இருக்கலாம். செலவழிக்க சில்லறை கூட இல்லாத போதுதான் தெரியும் வீணாக நாம் செலவழித்த பணத்தின் அருமை. வாக்குவாதங்களை விட கலந்துரையாடலே சிறந்தது. ஏனெனில் வாக்குவாதங்கள் யார் சரி என தேடும், கலந்துரையாடலே எது சரி என ஆராயும். குரைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை. இவை இரண்டும் இல்லாத ஊரும் இல்லை. இரக்கப்படுபவன் ஏமாந்து போகலாம், ஆனால் தாழ்ந்து போவதில்லை. ஏமாற்றுபவர்கள் வெற்றி பெறலாம், ஆனால் கடைசி வரை சாதிக்கப் போவதில்லை. அன்பாக இருந்தாலும் சரி, ஆறுதலாக இருந்தாலும் சரி, புரியாத இடத்தில் அனைத்தும் குப்பைதான். நீங்கள் நீங்களாகவே இருங்கள். அது திமிர் என்றாலும் அந்த திமிர்தான் உங்களுக்கு அழகு. உனக்காக ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் உனது வாழ்வை தனியாக தான் வாழ வேண்டும். அவரவர் பாதை, அவரவர் மனம், அவரவர் வாழ்க்கை. மண்ணுக்கு கீழே அடக்கமாகும் வரை மண்ணுக்கு மேலே அடக்கமாக இருப்போம். விதியை நம்பிக்கொண்டு இருப்பவன் எதையும் சாதிக்க மாட்டான். மிகப்பெரிய குரு மந்திரம் உன் ரகசியங்களை பிறருடன் பகிர்ந்து கொள்ளாதே, அது உன்னை அழித்துவிடும். நீயே காப்பாற்ற முடியாத உன் ரகசியத்தை மற்றவர்கள் வெளியே சொல்லாமல் இருப்பார்கள் என்பது முட்டாள்தனம். குறையில்லாதவன் மனிதன் இல்லை, அதை குறைக்க தெரியாதவன் மனிதனே இல்லை. என்னை பற்றி விமர்சிப்பதற்கு முன் நான் பயணிக்கும் பாதையில் ஒரு தடவையாவது உங்களால் பயணிக்க முடியுமா என்று சிந்தித்து பாருங்கள். மனிதர்கள் எத்தனை அழகாக மாறு வேடம் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் அவர்களது இயல்பான குணத்தை காட்டி கொடுத்துவிடும். ஒரு நாள் நீ வாழ்ந்த வாழ்க்கை உன் கண்முன் தெரியும். அதை ரசிக்கும்படியாக வைத்துக்கொள். எதையும் ஊடுருவிப்பார், எதிலும் ஒரு சிறப்பான நல்ல குணம் இருக்கும். எத்தனை பேர் என்ன சொன்னாலும் நமக்கு பிடித்தது போல் நாம் வாழ்வதில் இருக்கிறது நமக்கென்று ஒரு அடையாளம். எல்லோருக்கும் பிடிக்கும்படி சுயமரியாதையை இழந்து வாழ்வதை விட சிலருக்கு மட்டுமே பிடித்தாலும் திமிர் கலந்த தன்மானத்துடன் வாழ்வதே மேல். பிறக்கும்போது உன்னோடு இல்லாத பெயர் நீ இறக்கும்போது உன்னோடு தான் இருக்கும். அதை உன் சாவிற்கு கொடுக்காமல் சரித்திரத்திற்கு கொடு. எப்பொழுது உன்னை நீ நம்ப ஆரம்பிக்கின்றாயோ அந்த கணமே உன் முயற்சிகள் எல்லாமே வெற்றிகளாக மாறும்.
யாரும் உன்னை காப்பாற்ற மாட்டார்கள், நீயே உன்னை காப்பாற்றிக்கொள். வார்த்தைகளின் மதிப்பு தெரிந்தவர்களோடு வாதம் செய். வார்த்தைகளால் வதம் செய்பவர்களோடு மௌனம் செய். ஆயிரம் பேர் ஆயிரம் பேசுவார்கள். அந்த ஆயிரத்திற்கும் பதில் சொல்ல ஆரம்பித்தால் ஆயுளும் போதாது.